திருச்செந்தூர் முருகர் பூமிக்குள் மறைந்த தெய்வீக வரலாறு. திருச்செந்தூர் கடற்கரை சீரிய நகரமாக முருகப்பெருமானின் புனித ஆலயத்தால் ஆன்மீக மையமாக விளங்குகிறது. முருகன் மூலவர் சிலை மற்ற ஆலயங்களில் காணப்படும் சிலைகளிலிருந்து வெவ்வேறு தலத்தைக் கொண்டது. சூரபத்மனை வென்ற லோர்ட் முருகன் தன்னுடைய சுத்திகரிக்க நதிகளின் புனிதத்தால் திருச்செந்தூரை தேர்ந்தெடுத்தார் என புராணங்கள் கூறுகின்றன. அந்த மண்ணில் உள்ள ஆழமான ஆன்மீக சக்தியால் சிலை பூமிக்குள் நிறுவப்பட்டது. பெருமாளின் கலை நுணுக்கங்களை பிரதிபலிக்கும் இந்த சிலை அற்புதமான ஆழியங்களும் பிரம்மாண்டமான வடிவங்களும் கொண்டதாக உள்ளது. ஒரு சமயத்தில் திருச்செந்தூர் அருகிலுள்ள ஒரு புனித குருவின் கனவில் முருகன் தோன்றி சிலையின் இருப்பிடத்தை காட்டியதாக நம்பப்படுகிறது. அந்த இடத்தில் அகழாய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. அப்போது சிலை களங்கமின்றி அதே தெய்வீக ஒளியுடன் கண்டுபிடிக்கப்பட்டது. அதை ஆலயத்தின் பூமிக்குள் சிறப்பாக நிறுவி பக்தர்களின் பக்திக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இன்றும் பூமிக்குள் நிறுவப்பட்டுள்ள இந்த சிலை முருகப்பெருமானின் அடக்கத்தையும் அவர் பக்தர்களுக்கு அருளும் ஆற்றலையும் உணர்த்துகிறது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.